என் செல்ல குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமையின் வெற்றி விடியலில் உனக்கான பேரதிர்ஷ்ட வரத்தினை கொடுப்பதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். இன்று என்னை அழைத்து நீ உன் வீட்டிற்குள் உள்ளே வரவழைத்து இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்கும் வரை நான் உனக்காக காத்து கொண்டிருப்பேன். ஏனென்றால் வெள்ளிக்கிழமையின் விடியலில் ஒரு உண்மையை சொல்ல உன் வராகி துடித்து கொண்டிருக்கின்றாள். இந்த உண்மையை எனக்கு நிச்சயமாக இன்று உன்னிடம் சொல்லியே தீர வேண்டும். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களை தீர்த்தே தீர வேண்டும். என் குழந்தையே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத ரகசியம் ஒன்று இருக்கிறது. அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக உன்னுடைய மனநிலை இப்படி இருந்திருக்காது. நீ என்றோ மனதளவில் தெளிவடைந்திருப்பாய். என்றோ உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடந்திருக்கும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுது கவனமாக கேட்டு தெரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுப்பதை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் நேரம் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நம்பிக்கையையும் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமுமே உன்னை விட்டு தீர வேண்டிய நேரம். உனக்குள் இருக்கின்ற பல விஷயங்கள் உன்னுடைய மனதை போட்டு பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை எப்படி முடிக்கப் போகிறோமோ, இது நம்மை இப்படி நெருங்கி கொண்டிருக்கிறதே, நாம் இத்தனை நாளுக்குள் இதை செய்ய வேண்டுமே, நம்மால் இது முடியுமா, நாம் எப்படியெல்லாமோ உருண்டு பிறண்டு எழுந்திருத்து கொண்டிருக்கிறோமே, பணத்தை புரட்ட வேண்டுமே, இவர்களுக்கு கொடுக்க வேண்டுமே என்பது போல பல எண்ணங்களும் பல சிந்தனைகளும் உனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. யாரும் நமக்கு அவசர நேரத்தில் உதவி செய்வார்களா, இவர்களை நம்பலாமா என்பது போன்ற பல குழப்பங்களும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாகவே கிடைக்க வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையுமே என்னவென்று கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். நம்பிக்கை கொண்டு நல்ல மனநிலையோடு இந்த வாழ்க்கையில் நீ எதை எதிர்பார்க்கிறாயோ அது நிச்சயமாக உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கென உன் கைகளில் கொடுக்கும் நேரம் இது. என்னாலுமே என் பிள்ளை இனி ஒருபோதும் நீ எதற்காகவும் வருந்திக் கொண்டிருக்காதே. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் என்பது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், அதாவது தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தெய்வத்தின் அருளாசிகளை முழுமையாக பெற்று கொடுக்கும் விடியல் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம் கொண்ட நம்பிக்கை, இறைவன் மீது நாம் கொண்ட நம்பிக்கை இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசய நிகழ்வை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதுதானே உண்மை. பொய்யான உலகத்தில் உண்மையை நிலைநாட்டுவது கடினம்தான். காரணம், பொய் அனைவரையும் எளிதாக கவர்ந்துவிடும். உண்மைக்கு கவரும் உணர்வு சற்று குறைவுதான். இருந்தாலும் உண்மை தாழ்ந்து போகுமே தவிர ஒருபோதும் அது வீழ்ந்து போகாது. எவ்வளவு விஷயம் நடந்தாலும் கடைசியில் தர்மம்தான் வெல்லும், அந்த உண்மைதான் வெல்லும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, நான் உனக்காக உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் நீ எந்த இடத்திலுமே மனத்தெளிவோடு இருக்கும் பொழுது உன்னை யாராலும் குழப்ப முடியாது. அப்படி உன்னை யாராவது குழப்புகிறார்கள் என்றால், உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை திசை திருப்புகிறார்கள் என்றால் அதற்கு நீதான் காரணம். உன்னுடைய சிந்தனைகளில் பிழை இருக்கிறது, உன்னுடைய எண்ணத்தில் தவறு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் யார் இருந்தாலும் யார் போனாலும் சரி, இருப்பவர்களையும் போகின்றவர்களையும் நினைத்து கலங்காமல் அந்த நேரம் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? சில நேரம் நடப்பதுதான் நடக்கும். அதனால் எதையுமே அமைதியாக ஏற்றுக்கொள்ள பழகு. நடக்கின்ற எல்லாவற்றிற்கும் நீ பொறுப்பு கிடையாது. அதனால் அதிகமாக யோசித்து கொண்டிருக்காதே. எல்லா உறவும் ஏதாவது ஒன்றை உனக்கு கற்றுக் கொடுக்கும் நிச்சயமாக. அதனால் அந்த உறவு கற்றுக் கொடுக்கின்ற விஷயங்களை கற்றுக்கொண்டு நீ கடந்து செல்ல பழகத்தான் வேண்டும். உன்னை விட்டு செல்கின்றவர்களை பிடித்து வைத்தாயானால் ஏமாற்றம் உனக்குத்தான் மிஞ்சும். அதனால் அதை விட்டுவிட்டு நீ அதிலிருந்து விலகிச் செல்ல பழகு. உனக்கு பிடித்த ஒன்று உன்னை விட்டு செல்கிறது என்றால் அதைவிட சிறப்பான ஒன்று நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பது அர்த்தம். அதனால் இந்த நேரத்தை நிச்சயமாக நீ நம்ப வேண்டும். இந்த தனிமைதான் இந்த உலகத்தை பற்றியும் இந்த மனிதர்களை பற்றியும் நம்முடைய எண்ணங்களை பற்றியும் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதனால் எப்பொழுதுமே நீ உன்னை நேசிக்க வேண்டும். உடைந்த உறவும் இழந்த நம்பிக்கையும் நீ நிச்சயமாக உன்னை இதைவிட அதிக வலிமையுடைய மனிதனாக மாற்றுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாமும் தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தெளிவான ஒரு மனிதனாக மாற்றுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தன் பிள்ளையிடம் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் அன்பு செலுத்துபவர்கள்தான் உண்மையான பெற்றோர்கள். அவர்கள்தான் சிறப்பானவர்களாகவும் இருக்க முடியும். அவர்களை இங்கு கொண்டு நாம் தான் வந்திருக்கிறோம். அவர்கள் தன்னிடம் வந்து என்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லிவிடவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் அதிகமான சுமையை கொடுப்பதை விட வாழ்க்கை என்றால் என்னவென்று கற்றுக் கொடுத்து தாம் இல்லாத பொழுது எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதனையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் தன்னை தூக்கி சுமப்பதுதான் அவர்களின் வேலை என்று சொல்லிக் கொடுக்க கூடாது. என் பிள்ளையை, நீ வளர்க்கின்ற வளர்ப்பு, நீ சொல்லிக் கொடுக்கின்ற விஷயங்கள் அவர்களுக்கு தானாகவே அதை புரிய வைக்கும். தானாகவே அந்த விஷயத்தை அவர்கள் செய்ய நினைப்பார்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் அதை கண்டுகொள்ளாமல் நீ விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொறுத்து போவது, சகித்து கொள்வது எல்லாம் இயல்புதான் என்றாலும் எதுவரை என்பதுதான் மாறுபடுகிறது. அதனினுடைய எல்லை கோடுதான் உன் வாழ்க்கை உனக்கானதா இல்லை பிறருக்காகவா என்று முடிவு செய்யப்படுகிறது. அதனால் எப்பொழுதுமே எந்த ஓரிடத்திலும் நாம் செய்யக்கூடிய விஷயங்களை நாம் சரியாகச் செய்து நாம் விரும்பியது போல நாம் ஆசைப்படுவதையெல்லாம் நிச்சயமாக மனத்தெளிவோடு நமக்கு அது பெற்று கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களுமே மனத்தெளிவோடு மனநிறைவோடு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட விஷயங்கள் அத்தனையிலும் இருந்து நீ நல்லபடியாக மீண்டு வர வேண்டும். உன்னை உன் அம்மா எப்பொழுதும் அரவணைத்து உனக்கான நல்ல பாதையை காண்பித்து கொடுக்க தயாராக இருக்கின்றேன். அதுபோல நீயும் என்னை நோக்கி வர வேண்டும். இன்று இந்த வெள்ளிக்கிழமை நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருப்பதையெல்லாம் நான் புரிந்து கொண்டேன். வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் என்று சொல்லிவிடுவது எளிது. ஆனால் அதை வாழ்ந்து பார்த்தால்தான் என்னவென்று புரியும் என்று என் பிள்ளை நீ என் முன்னால் காண்பித்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே நான் தெளிவாக எடுத்துச் சொல்லி விடுவேன். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையுமே நான் உனக்கு முன்னின்று நடத்தி விடுவேன். வாழ்க்கை எதையும் எடுத்துச் சொல்லும் பொழுது இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதில் எப்பொழுதுமே நாம் முழு மன தெளிவோடு இருக்க வேண்டும். நல்ல நேரம் நமக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே எடுத்துச் சொல்லிவிடும். என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற திறமையை உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் முடக்க நினைக்கிறார்கள். உன்னால் முடியும் என்று நீ யோசிப்பதை முடியாது என்று உன்னை நம்ப வைக்கிறார்கள். நீ எந்த இடத்திலும் எந்த ஒரு வெற்றியையும் பெறுவதற்கு முன்னே வந்து நின்றாலும் அதை உன்னால் பெற முடியாதபடிக்கு இவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்கிறார்கள். இப்படி சுற்றியிருக்கின்ற மனிதர்களினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை நெருடிக் கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றியிருந்து இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் அதிகமாக வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்திட வேண்டும். எப்பொழுதுமே எதையுமே அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஆத்திரப்பட்டு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து நிறுத்திவிடக்கூடாது. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர வேண்டும். என்ன நடந்தாலும் அது எப்படி நடந்தாலும் உன்னால் அதை கடந்து வர முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னால் முடியாது என்று சொல்கின்றவர்கள் வாயெல்லாம் அடைத்து போக வேண்டும். நீ எதிர்பார்த்ததை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு பல சிறப்பான விஷயங்களை சரியாக கொடுக்க வேண்டும். நடந்து முடிந்தது, நடக்கப் போவது என்று ஒவ்வொன்றையும் யோசித்து இனி நீயாக உனக்கான வாழ்க்கையின் எல்லா உண்மைகளையும் நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். நல்லது நடப்பதை நீ கண்கூடாக காண்பாய். உன்னுடைய உண்மையான எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்கு நீ விரும்பிய விஷயங்களை நடத்தி கொடுப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என்னாலுமே நான் உன்னோடு வருகிற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும். நம்பிக்கை கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல விஷயத்தை சரியாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனைக்கும் மாற்றாக உனக்கு எல்லாமுமே தெளிவாக நடப்பதை நீ கண்டு கொள்வாய். எந்த இடத்திலும் இந்த வராகி உன்னோடு நின்று உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ளும் பொழுது சர்வ நிச்சயமான உண்மைகள் உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் சரி, நாமாக நிற்கும் இந்த காலங்களை, நமக்கென உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரங்களை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ முழுமையான சிந்தனைகளோடு பெற்றுக்கொண்டு நீ விரும்பியதையெல்லாம் விரும்பியபடி உனக்கு நல்ல மாற்றங்களோடு அடைந்து நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இரு. உன்னால் முடியும். இதை உன்னால் சாதிக்க முடியும். நீ நினைத்தால் இவை எல்லாவற்றையும் உன் வசமாக்க முடியும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை உருவாக்கிட முடியும். நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை உன்னால் நல்லபடியாக நடத்திவிட முடியும். இனி என்னவாகும் என்ற எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்களை மட்டும் உறுதிப்படுத்தி தெய்வத்தின் அன்பு நமக்கு கிடைத்திருக்கின்ற நேரம் நமக்கான நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை உன் வசமாக்கிட முடிவு செய்து முன்னே வா. உன்னை வழிநடத்தவும் உனக்கானவற்றை எடுத்துச் சொல்லவும் இந்த வராகி நான் இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். அம்மாவினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக காப்பாற்றும் என்பது உன்னுடைய மிகச் சரியான புரிதலாக இருந்து விட்டால் அது போதும். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதை நினைத்தும் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை இனிமேலும் பலப்படுத்துமே தவிர ஒருபோதும் உன்னை பலவீனமாக்காது. தெய்வம் நமக்கு துணையாக இருக்கிறது என்ற ரகசியம் மட்டும் உனக்கு தெரிந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ எந்த நிலையிலும் பின்வாங்க மாட்டாய். உன்னால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே செய்து கொண்டிருக்கின்ற செயலில் இருந்து ஒரு அடி கூட பின்னோக்கி வர முடியாது. நடக்கும் நல்லதையும் வரக்கூடிய சந்தோஷத்தையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்றிடுவாய். எந்த நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமில்லாதது என்பதனை யோசித்து, எந்த உறவுகளும் நிரந்தரமில்லாதவர்கள் என்பதனை புரிந்து கொண்டு நமக்கு கிடைத்த வாய்ப்புகளை நம் வசமாக நாம் பயன்படுத்தி கொள்ள எப்பொழுதும் என்னென்ன முயற்சிகளை செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீ செய்வது சரியானதாக இருக்கும் பொழுது, நீ செய்கின்ற விஷயம் சரியானதாக இருக்கும் பொழுது நிச்சயமாக தெய்வம் உடனிருந்து உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உடனிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி நான் இருக்கும் இந்த மாற்றங்களும் உனக்கு நான் தர நினைக்கின்ற விஷயங்களும் எப்பொழுதுமே உன்னை இனி இந்த நிலையிலிருந்து மீட்டு நீ விரும்புகின்ற அந்த அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்க போராடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா நேரமும் நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தும் என்பது உண்மை என்றால் இனி நடக்கக்கூடிய எல்லாமும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தட்டும். உன்னுடைய தேவையற்ற சிந்தனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக முற்றுப்புள்ளியை வைக்கட்டும். என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் இனி உனக்கான வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரும் நேரம் எல்லாமுமே நீ நினைத்தது போல நீ ஆசைப்பட்டது போல உனக்கு நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ரகசியமே தெய்வத்தின் துணை கொண்டு நீ நடை போடுகிறாய் என்பதுதான். இதை மறந்துவிட்டு எதற்கெடுத்தாலும் கலங்கிக் கொண்டும் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிய முடியாமலும் தவிக்காதே. உன்னை பற்றி உனக்கே தெரியாத ரகசியம் அல்லவா உன் வாழ்க்கையில் எப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்பது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.